Welcome students. இந்த வீடியோவில் லெசன் 16 பாருங்கள், மரபுரிமம். இது வந்து 11ஆம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாமா? ஃபஸ்ட் பாருங்கள், மதிப்பீடு பகுதி ஏயில் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து பி, செகண்டுக்கான ஆன்சர் பி, தேர்டுக்கான ஆன்சர் சி, ஃபோர்த்துக்கான ஆன்சர் ஏ, ஃபிஃப்த்துக்கான ஆன்சர் ஏ, சிக்ஸ்த்துக்கான ஆன்சர் வந்து பி, செவன்த்துக்கு வந்து சி, ஃபோர்த்துக்கு வந்து பி, எயித்துக்கு வந்து பி. நெக்ஸ்ட்டு நைன்த்தில் 9.1க்கு வந்து சி, 9.2 டி, 9.3க்கு வந்து சி, 9.4க்கு சி, 9.5க்கு சி. குறுவினாக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து 271ஆம் பக்கத்தில் இருக்குது. 271இல் இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரெண்டாம் கேள்வி 260இல் இருக்குது. 260இல் பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாம் கொஸ்டின் ஆன்சர். மூணாம் கேள்விக்கான ஆன்சர் 260இல் இருக்குது. அதே தான், இந்த சேம் பேஜில் தான் இருக்குது. மூணு பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் மூணாம் கொஸ்டின் ஆன்சர். அடுத்து ஃபோர்த்துக்கான ஆன்சர் 261இல் இருக்குது. ஃபோர்த்து 261இல் இதுலேருந்து இதுவரை, இதுலேருந்து இதுவரை ஃபோர்த்துக்கான ஆன்சர். அடுத்து ஃபிஃப்த்துக்கு 266இல் இருக்குது. 266இல் இதுலேருந்து இதுவரை, இதுலேருந்து இதுவரை ஃபிஃப்த்துக்கு. நெக்ஸ்ட்டு சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து 262, 262ல் ஃபஸ்ட் இதிலிருந்து பேஜ் நம்பர் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். செகண்டுக்கு 272, 272ல் இதுலேருந்து இது வரை 272. தேர்டுக்கு இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம்.
ஃபோர்த்துக்கு 271, 271இல் மேலேருந்து இது வரைக்கும் ஃபோர்த்து ஆன்சர். ஃபிஃப்த்து ஆன்சர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பெருவினாக்கள் ஃபஸ்ட்டுக்கு 261, 261, 261இல் அந்த பேஜ் ஃபுல் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். பெருவினாக்கள் ஃபஸ்ட்டு, பெருவினாக்கள் செகண்டு 266. இந்த பேஜ் ஃபுல் 266இல் இதிலிருந்து இது வரைக்கும் செகண்டுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இதில் வந்து 3.1க்கு வந்து பலவழி மரபுரிமம், 3.2 வந்து பப்ளிக், 3.3, 4, 5, 6, 7, 8 வரிசையாக பார்க்கலாம் ஆன்சர். 3.3 answer, 3.4, 3.5, 3.6, 3.7, 3.8. Fourth answer, ஃபிஃப்த்துக்கான answer. Okay students, next video சந்திக்கலாம். Thank you.